Hi hello friends, நம்ம படையப்பா படம் பார்த்துருக்கீங்களா? படையப்பா படத்தில் நம்ம ரஜினி சார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாம்போட புத்துலேருந்து பாம்பு எடுப்பார். ஸோ அந்த புத்து பக்கத்தில் தான் இருக்கும். அந்த புத்துனா அதே கிடையாது. ஸோ வேற ஒரு இடத்துல ஒரு சக்தி வாய்ந்த கோயில் ஏரநாகம் அப்படிங்கிற ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கும். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில். ஸோ நம்ம என்ன மனசில் நினச்சிட்டு இங்கே வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அது நடந்துரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நானும் ஒரு வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னு இங்கே வந்திருக்கேன். ஸோ வந்ததுனால நம்ம ஒரு ஒரு வீடியோ ஒன்றும் கிடச்சிது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே புத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடு சாமி கும்பிடுவாங்க. ஸோ மஞ்சள் சிகப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு அபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நம்மளுடைய மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை நினச்சிட்டு நம்ம கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய இதுலேருந்து நீங்கள் எதனா பண்ணணும், கோயிலுக்காக எதனா பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த கோயில் இந்த இதை முடிச்சுட்டு நம்ம இன்னும் உள்ளார ஒரு கோயில் இருக்குது. ஸோ அதையும் போய் பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பால் அபிஷேகம். அப்படி பால் பால் ஊற்றி நம்ம ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ கொண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம், மஞ்சள், சிகப்பு இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வச்சு நீங்கள் அந்த புத்துக்கண்ணு மேலே நீங்கள் நம்ம ஊற்றி விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம நம்ம அதை பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் கூடவே போதும். நம்மளுக்கு நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அது அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் வந்திருக்கோம். ஸோ நீங்களும் வந்து வரணும் அப்படின்னா இது நாமக்கல் வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. நம்ம லொக்கேஷன் மேப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் சென்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த சாமியை போய் பார்க்கலாம். இந்த புத்துக்கண்ணு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் இறந்ததுக்கப்புறம் ஒரு சிலை மாதிரி வைக்கிறது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சமாதி அப்படின்னு ஒரு இதில் வைப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் மாதிரி அவங்களுடைய பேர்லாம் போட்டு பதிச்சு அது பக்கத்தில் வச்சுருவாங்க. ஸோ இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கும்பிட்டு போவாங்க. ஸோ அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு வந்து கும்பிட்டு போவாங்க. ஸோ அது பக்கத்தில் வச்சுருக்காங்க. நம்ம இன்னும் அடுத்த சாமியை போய் பார்க்கலாம் உள்ளார. ஸோ போகிற வழியில் தான் அதெல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த அமாவாசை அப்படின்னாலே கொஞ்சம் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணால் வந்து கும்பிட்டு போகலாம். நம்ம பக்கத்துலேயே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் வச்சவங்க இந்த மாதிரிலாம் அவங்களை நம்ம சாமி இருக்கிற மாதிரி நிறைய கோவில்லாம் கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இது முன்னாடி இருந்த சாமி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி ஒரு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கிரைனைட் இந்த மாதிரி கோபுரம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குதிரை மேலே சாமி வர மாதிரி இருக்கும். ஸோ அஞ்சு தலை நாகம். ஸோ சக்தி வாய்ந்த நாகம் அப்படின்னா சொல்லிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நம்ம என்ன நினைச்சாலும் நம்மளோட மனசில் என்ன இங்கே என்ன நினச்சிட்டு போகிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் வந்திருக்கோம். ஸோ பார்க்கறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு நம்மளுக்கு ஒரு சக்தி வந்த மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணுறோம். ஸோ கோயிலுக்கு கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா அது அமாவாசை அன்னைக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் சாத்தி இருக்குது, நம்ம வெளியிலேருந்தே பார்த்துட்டு போகலாம். ஸோ இப்போ உள்ளார தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சாமி இருக்குது. ஸோ நம்ம சாமி பார்க்கணும்னா இது அமாவாசைக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக நம்ம ஒரு இது இருந்துட்டு நம்ம இங்கே சாமி படையெல்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு போகலாம். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நவகிரகங்கள் சாமி இருக்குது. ஸோ உலகத்தே இதுதான் ஆளுது அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்பது நவகிரகங்கள் சாமி. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ ஒம்பது சாமி இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ இது உலகத்தையே ஏதோ ஆட்டி படைக்குது அப்படின்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த சாமிகள் தான் இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் இருக்குது. அதுக்கப்புறமா அஞ்சு தலை நாகம் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு சக்தி வாய்ந்த கோயில். நம்மளோட மனசில் என்ன நினச்சிட்டு வந்தாலும் சரி நம்ம கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ நம்மளும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம், அது நடக்கும் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ நடந்துச்சு அப்படின்னா இன்னொரு வாட்டி நமக்கு சிறப்பாக வந்து பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசைகள் நீங்களும் எதனா மனசில் நினச்சிக்கிட்டு உங்களால் நடக்க முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் ஒரு மனசில் நினச்சிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதே நடக்கும் அப்படிங்கிறத இந்த சாமியோட ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லிக்கலாம். கண்டிப்பாக வாங்க. நாமக்கல்லேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் லாங்லேயே இருக்குது. ஸோ நாமக்கல்ல இருக்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வரலாம். ஸோ லாங்கில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி அமாவாசை டைமில் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லொக்கேஷன் மேப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் friends. Thank you for வாட்சிங் this video. So இந்த வீடியோ எதுக்காக போடுற வியூ வியூவர்ஸ்க்காக அதிகமாக போடல. ஸோ என்னுடைய ஒரு மன திருப்திக்கோசரம் வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் மன திருப்தி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து சாமியை ஒரு பிரார்த்திச்சுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.